SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனல்ல சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ பதிவு ஜென் தத்துவம் சொல்லும் 8 வாழ்க்கை பாடம். மனித வாழ்க்கை அப்படிங்கிறது ரசித்து அனுபவித்து வாழக்கூடிய ஒண்ணு. ஆனா எப்போதும் இயந்திரம் போல ஓடிக்கொண்டே இருக்கும் மனிதர்களுக்கு பெரும்பாலும் மனதில் அமைதியே இருக்கிறதே இல்லை. நிம்மதியான வாழ்க்கைக்கு ஜென் தத்துவம் சொல்லும் 8 அழகான வாழ்க்கை பாடங்கள் பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். முதலாவது, ஒரு விஷயத்தில் மட்டும் கவனம். எந்த ஒரு வேலையும் கடனே என்று செய்யக்கூடாது. அதை ரசித்து நிதானமாக முழு கவனத்தையும் வைத்து செய்வது அவசியம். ஒரு வேலை செய்யும் போது அதை மட்டுமே செய்ய வேண்டும். இன்னொன்றையோ அல்லது இன்னும் 2-3 வேலைகளையோ சேர்த்து செய்யும் போது கவனம் சிதறத்தான் செய்யும். செய்யும் வேலையில் அக்கறை இல்லாமல் போகும். எனவே ஒரே ஒரு வேலையை மிகுந்த கவனத்துடன் செய்யும் போது அதை ரசித்து ஈடுபாட்டுடன் செய்யலாம். இரண்டாவது, தற்போதைய தருணத்தில் கவனம். கவனத்துடன் செயல்படும் போது அந்தந்த தருணத்தில் ஒருவரால் வாழ முடியும். பதற்றம் அல்லது மன அழுத்தம் இதனால் வருவதே இல்லை. மன அமைதியுடன் அந்தந்த நிமிடத்தில் ரசித்து வாழ வேண்டும். மூணாவது, கட்டுப்படுத்த முடியாததை விட்டு விடுதல். வாழ்க்கை அப்படிங்கிறது நிலையாமை நிறைந்தது. எல்லாவற்றையும் எல்லா மனிதர்களாலும் கட்டுப்படுத்த முடியாது. இந்த உண்மை புரிந்துவிட்டா அவர்கள் உறவுகள், பொருள், வாழ்க்கை, சூழ்நிலை என எதையுமே கட்டுப்படுத்த முயல மாட்டார்கள். இந்த போக்கை கடைபிடிக்கும் போது இயல்பான மன நிம்மதியும் சந்தோஷமும் ஒருத்தருக்கு வந்து சேரும். நாலாவது, தேவையானதை மட்டும் நாடுதல். அதிக அளவில் உடைகள், நகைகள், சொத்துக்கள் என்று மனிதர்கள் மேலும் மேலும் சேர்க்கும் போது அது பேராசைக்கு மட்டுமே வழிவகுக்குமே அன்றி துளி கூட அமைதியை தராது. எத்தனை பொருட்கள் சேர்த்தாலும் உற்சாகம் வராது. அதனால வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அவ்வளவு உடைமைகள் மட்டுமே ஒருத்தருக்கு போதும். ஐந்தாவது, நிலையற்ற தன்மையை ஏற்றுக்கொள்ளுங்க. வாழ்க்கை ஒரு நிலையற்ற தன்மையை கொண்டது. நாம் எல்லோரும் ஒரு நாள் இறக்கப் போகிறோம் என்ற எண்ணத்தை முற்றிலும் புறக்கணித்து வாழ்கிறோம். ஆனா ஜென் தத்துவம் இதை தவறு என்று கூறுகிறது. நிலையற்ற தத்துவத்தை அறிந்து கொண்டால்தான் வாழும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வோம் அப்படின்னு கூறுகிறது ஜென் தத்துவம். ஆறாவது, எல்லாவற்றிலும் சமத்துவம். நாம் பார்க்கும் வேலை மற்றும் குடும்பம் இரண்டிற்கும் சமமான முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். நிறைய பேர் குடும்பத்திற்கு முன்னுரிமை அளித்துவிட்டு வேலையை அரைகுறையாக செய்வாங்க. இன்னும் சிலர் அலுவலக வேலையில் ஆழ்ந்த கவனம் செலுத்திவிட்டு குடும்பத்தினரை கண்டு கொள்ளாமலேயே இருப்பாங்க. ஆனா இரண்டையுமே சமமாக பாவிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஜென் தத்துவம் சொல்றது.
ஏழாவது, தியானம் செய்யுங்க. தினமும் 20 நிமிடங்கள் தியானம் செய்யுங்க. சுவாசத்தில் கவனம் செலுத்துவதன் மூலம் மன அமைதியை அடையலாம். மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவிக்கலாம். அந்த நாளைக்கான தெம்பை தியானம் செய்வதன் மூலம் பெறலாம். எத்தனையோ குழப்பங்களை சந்தித்தாலும் தியானத்தின் உதவியால மனம் எதற்கும் அலைபாயாமல் அமைதியாகவே இருக்கும். எட்டாவது, பிறருக்கு உதவுங்க. சுயநலமாக வாழ்வது நல்லதல்ல. இயற்கை ஒருபோதும் சுயநலமாக இருப்பதே இல்லை. எனவே மனிதர்கள் பிறருக்கு உதவி அதன் மூலம் மகிழ்ச்சி மற்றும் மன திருப்தியை அடையலாம். இந்த 8 தத்துவங்களும் நம் வாழ்க்கையை மேம்படுத்த உதவும் அப்படின்னு ஜென் தத்துவத்தில் இருந்து இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.